வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வாரோமப்பா வாரோமப்பா எங்க குரு சாமி
எங்க குரு சாமி.
சாமி சாமி ஐயப்பா சாமி
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா
சாமி
ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா
ஐயப்பா சாமிக்கு சாமிக்கு
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரைதாங்க அபிலும் மலரும்
சாமிக்கு
சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா தேகபலம் கொடு ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா சாமியை காண சாமியை காண மோத்தங்கிட்டோம் பாலபலம் கொடு ஐயப்பா
தேகபலம் கொடு ஐயப்பா
பாலபலம் கொடு ஐயப்பா
பாலபலம் கொடு ஐயப்பா.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு
பள்ளிக்கட்டு யாரடி கட்டு யாரடி கட்டு சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா எங்களப்பா ஏந்தப்பா சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா
சாமியோட ஐயப்பா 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 சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா சாமிக்கு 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 சரணம் சரணம் ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் அவிலும் மலரும் அவிலும் மலரும் சாமி சாமி ஐயப்பா தேகம் கொடு ஐயப்பா தேகபலம் கொடு ஐயப்பா நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் அவிலும் மலரும் அவிலும் மலரும் யாரை காண
ஐயப்பா சாமிக்கு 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 சாமி வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
கண்டனே
வில்லாளி வீரனே
எங்க குரு சாமியே
நல்ல குரு சாமியே
எங்க குரு சாமியே
நல்ல குரு சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா
சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா எங்களப்பா காப்பாத்தப்பா தேகபலம் கொடு ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம்
சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா எங்களப்பா சாமி சாமி ஐயப்பா ஐயப்பா
சாமி சாமி ஐயப்பா.
ஐயப்பா
ஐயப்பா.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த வாசா.
ஐயப்பா.
ஜோதி சொரூபா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த வாசா.
ஐயப்பா.
ஜோதி சொரூபா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமி சாமி ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சாமி ஐயப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த வாசா.
ஐயப்பா.
ஜோதி சொரூபா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியப்பா.
குரு சாமியே.
நல்ல குரு சாமியே.
குரு சாமியே.
நல்ல குரு சாமியே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
நெய்யபிஷேகம்.
சாமிக்கு.
நெய்யபிஷேகம்.
சாமிக்கு.
அகில மலரும்.
சாமிக்கு.
அகில மலரும்.
சாமிக்கு.
யாரே காண.
சாமியை காண.
யாரே காண.
சாமியை காண.
சாமியை கண்டார்.
மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டார்.
மோட்சம் கிட்டும்.
எங்க குரு சாமியே.
தங்க குரு சாமியே.
எங்க குரு சாமியே.
தங்க குரு சாமியே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
ஈஸ்வரனே. ஈஸ்வரனே. சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
எப்ப போறோம்? எப்ப போறோம்? யாரை காண? யாரை காண? நெய்யபிஷேகம். நெய்யபிஷேகம். நெய்யபிஷேகம்.
சாமிக்கு.
சாமியப்பா.
ஐயப்பா. ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
வரோம் அப்பா.
ஐயப்பா.
கட்டும் கட்டி.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டி.
சபரிமலைக்கு.
யாரோட கட்டு?
சாமியோட கட்டு.
யாரோட கட்டு?
சாமியோட கட்டு.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
ஈஸ்வரனே.
ஈஸ்வரியே.
ஈஸ்வரியே.
ஈஸ்வரனே.
சாமியே.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்பா.
சாமியப்போ.
சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா. நாங்களப்பா. ஏழையப்பா. சாமியே. ஐயப்போ.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
சாமியே ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, பகவானே, தேவனே, சாமியே, ஐயப்பா, எங்க குரு சாமி, எங்க குரு சாமி, வில்லாதி வில்லனே, வில்லாதி வில்லனே, சாமி சின்னக தாம் தாம், சாமி சின்னக தாம் தாம், பகவானே, பகவதியே, தேவனே, ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, எப்பா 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 பயணம், எப்பா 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 பயணம், சாமி அப்பா, சாமி அப்பா, சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா, சாமியே, எங்க குரு சாமி, எங்க குரு சாமி, பகவானே, பகவதியே, தேவனே, சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா, தேவியே, தேவியே, சாமி அப்பா, சரணமப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா, பகவானே, தேவனே, தேவியே, சாமியே, ஐயப்போ, பகவானே, தேவனே, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எங்களப்பா, ஐயப்பா, ஐயப்பா, வந்தோமப்பா, சாமியே, ஐயப்போ, பகவானே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.